நேரம் ஆகுது, இன்னும் ஒரு கழுதையும் காணோம். என்ன பண்ணுறது? ஓ, வியாபாரமே இன்னைக்கு ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல. எவனை பார்த்துட்டு வந்து கடையை திறந்தாலும்.
என்னடா இது பஸ் வரதுக்கு லேட் ஆகும் போல இருக்குது. ஒரு ஆண்டி எப்படியா போய் கடலை போடுவோம். இளநீர் எவ்வளோங்க?
வாங்க சார். 70 80 சார்.
70 80? என்னம்மா யானை வேலை சொல்கிற?
சார் இப்போ இந்த காலத்தெல்லாம் யானையை வாங்கி தீனி போட முடியாது.
அது என்னம்மா கரெக்டு தான். எங்கள் வீட்டில் கூட என்னை திட்டினே தான் இருக்கிறாங்க, இப்போ பாரு உனக்கே சோறு போட முடியலன்னு. நான் வேறு யானையை வாங்கி எங்கே விடுறதுன்னு தெரியல. பார்த்து சொல்லுங்கள்.
என்ன சார் பார்க்குறதுக்கு ஆள் டிப்டாப்பாக இருக்கீங்க, ஒரு ரோட்டு வர வியாபாரி எங்ககிட்ட வந்து கணக்கு பார்க்குறீங்க.
ம், நீ ஒன்றா பார்க்கறதுக்கு டிப்டாப்பாக இருக்கிற, நான் என்ன சொல்கிறது, ஒரு நல்ல கையாக சைஸாக இருக்குமான்னு பார்க்குறேன், ஒன்றும் தெரியல.
நீங்கள் சைஸாக கையில் இருக்குது, பரவாயில்லையா?
அது நீங்கள் வெட்டுறதுக்கு வச்சுக்கிறீங்க, அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ஆ,
வேறு சைஸ் எதனா தெரியுமான்னு தெரியல, நல்லா பெருசாக இருக்குதான்ட்டு.
உன்னை பார்த்தா இளநீ வாங்க வந்த ஒரு மாதிரி தெரியலையே.
அப்புறம் ஏம்மா இளநீர் வாங்காம என்ன பண்ண, உன்னையா வாங்க வருவோம், இளநீர் வாங்காம வந்திருக்கிறோம்.
இல்லை பேசுகிற தோரணையே வேற மாதிரி இருக்கே.
ஏம்மா என் பேச்சு அப்படிதாம்மா, அப்படி தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. நல்லா பெருசாக கிடைக்குமான்னு பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
பெருசாக கிடைக்கணும், இனிமேல் தான் நம்ம கண்ணு வச்சு மரம் உண்டாக்கி காய்ச்சி தொங்கணும் பெருசு பெருசாக.
அந்த அளவுக்குலாம் நம்மக்கிட்ட வசதி இல்லை. ஒரு 40 ரூபா 30 ரூபாவில் எதனா ஒன்று கூட.
சார் சும்மா வியாபாரத்தை கெடுத்துட்டு போங்க சார். 40 30ன்னு காலையிலே வந்துட்டீங்க.
ஏம்மா என்னம்மா இவ்வளோ சூடாக பேசுகிற? இளநீர் வந்து
இப்போதான் சூடத்தை கொளுத்திட்டு 10 நிமிஷம் கூட ஆகலை, காம நேரமாக நின்றுட்டு இருக்க ஒரு ஆள் வியாபாரத்துக்கு வரல. வந்து 20 கூட 30 கூடன்ட்டு விற்கிற விலைவாசின்னா அவன் மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
ஓ ஏம்மா ஒரு சரியா போச்சு.
ஏற்று கூலி இறக்கு கூலி எல்லாத்தையும் சேர்த்தா எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கிறது இல்லை.
ஒரு இளநீர் வாங்கிறதுக்கு நான் ஏற்றுறதுக்கு கூலி இறக்கிறதுக்கு கூலி எல்லாம் கொடுத்துட்டு வாங்கி போனோமா?
தேவைன்னா சொல்கிற விலைக்கு வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க சார்.
அது எப்படிங்க நீங்கள் சொல்கிற வேலைக்கு வாங்க முடியும்?
சென்னையில் எப்படி சார் 30 ரூபாய்க்கு இளநீ கிடைக்கும்?
இந்த கண்ணாடி நேற்று போய் வாங்கினா 4000 ரூபா சொன்னான். அப்படி இப்படி பேசி ஒரு 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்போ அவன் சொல்கிற ரேட்டை கொடுத்துருந்தா நான் என்ன பண்ணுறது?
ஓ, 250 ரூபாய்க்கு அந்த கண்ணாடி வாங்கலாம், உடம்ப கூல் பண்ணுற இந்த இளநீரை வாங்கி குடிக்கக்கூடாதா? எவ்வளோ நல்லது.
அது கூல் பண்ணுமா, நீ சூடாக்கிறிய, அதானே கஷ்டமாக்குது. பேச கொஞ்சம் தன்மையாக இல்லையா? வர்ற கஸ்டமராக கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எதனா பேசினா வாங்கலாம். நீ எல்லாம் அவ்வளோ போகிற.
இஷ்டமாக இருந்தால் வாங்கு, இல்லைன்னா போயிட்டே இரு, வியாபாரத்தை கெடுத்துட்டு இருக்காத.
ஏங்க வாங்க தாங்க வந்திருக்கிறான், வாங்க தான் வந்திருக்கிற.
பெருசாக எடுத்தீங்கனாக்கா நல்லா பார்த்து பதமாக வெட்டி விடுவான்.
ஐயோ நீங்கள் ஆளை வெட்டுற மாதிரி தெரியுது, இளநீர் வெட்டுற மாதிரி தெரியலையே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. இருங்க, நல்ல சைஸாக பார்த்து தர்றேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு பார்க்குறேன். நமக்கு எந்த ஊர்?
இவன்லாம் எங்கேருந்து இளநீ வாங்க வந்து இந்த மாதிரி 4 பேர் வந்தானாக்கா கடை விளங்குன மாதிரி தான்.
எம்மா புலம்பாமல் எந்த ஊருமா நமக்கு?
சிதம்பரம் சார்.
சிதம்பரமா?
ம்,
காயை பார்த்தா பொள்ளாச்சி காய் மாதிரி இருக்குது, சிதம்பரன்ற.
காய் பொள்ளாச்சி காய். இப்போ ஊர் காய், இப்போ காயை கேட்ட நீ என்ன என்ன ஊருன்னு தானே கேட்ட.
கொஞ்சம் பெருசாக சைஸாக பார்த்து விடம்மா, இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது.
உனக்கு எது பெருசா சைஸா இருக்கோ எடு, வெட்டி தரேன்.
இது என்னைய போய் எடுக்க சொல்கிற, நீ தான் கொடுக்கணும். உங்ககிட்ட இருக்கிறத நீ தான் கொடுக்கணும்.
சார் உங்களுக்கு விலையை சொல்லிட்டேன், எந்த காய் வேணும்னு சொல்லுங்கள், நான் எடுத்து வெட்டி தரேன்.
அதுதாம்மா, நீயே பார்த்து கொடுமா. ஏன்னா பெருசாக இருக்கிறத பார்த்து கூட எனக்கு இன்னும் தெரில. ஏன்னா ராத்திரிலாம் ஒரே சூடாக போச்சு, உடம்பு தூக்கம் இல்லை, ரொம்ப பஜாராக இருக்குது.
அம்மா பேச்சு பேசினீன்னா எல்லாம் சூடாகும், உடம்பும் சூடாகும், எல்லாம் சூடாகும்.
ஏன்னா ஓ நான்
தண்ணியாக வேணுமா எப்படி வழுக்க வேணுமா?
ஏம்மா இவ்வளோ தலைமுடி வச்சுக்கிறேன், என்னை போய் வழுக்க வேணுமான்னு கேட்குற?
சார் தோசை பதத்தில் சாப்பிட வேணுமா வெறும் தண்ணியாக வேணுமான்னு கேட்டேன்.
தண்ணி தாம்மா வேணும். எல்லாரும் இப்போ நான் இப்போ அதை என்ன கீழே எடுத்து ஊற்றிடுவாங்களா? எல்லாம் சாப்பிடத்தாம்மா கேட்பாங்க. இது சின்னதாக எடுக்காதா, பெரிய சைஸாக எடு. ஏம்மா இவ்வளோ பெரிய உருவத்தில் இருக்கிற எனக்கு போய் சின்னதாக எடுக்கிறியாம்மா? அது வேணாம்மா,
சார் இதான் சார் தண்ணி நிறையா இருக்கும், வெறும் தண்ணியாக இருக்கும்.
எனக்கு பெருசாக எடு நீ, அது சின்னது எனக்கு வேணாம்.
பெருசு நீங்களே எடுத்து கொடுங்க சார். அப்போ
முதல்ல விலையை கன்ஃபார்ம் பண்ணுமா ஃபஸ்ட்டு. நீ வேறு எதனா போட்டு கிடக்குற.
ஐயோ இருந்தாலும் என்ன பெரிய டென்ஷன் பார்ட்டியா இருக்கு.
ஏ எங்கம்மா என்ன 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 நான் வரேன் தெரிஞ்சு எல்லா இளநீரை சின்னதாக்கி வச்சிட்டியா? ஒன்று கூட பெருசாக காணோம். தண்ணி நிறைய நிறைய.
ஏன் சார் சும்மா சார் டென்ஷன் கலப்பாதீங்க, இப்போ கிளம்புங்க சார்.
ஏம்மா
கஸ்டமர் வர நேரத்தில் வந்து நின்றுக்கிட்டு உன்னை இப்போ வாங்க பார்த்தா வாங்க இளநி வாங்க வந்தவங்க மாதிரியே தெரில, சும்மா தேவையில்லாத வம்பு வளர்த்துட்டு இருக்கு.
எங்களை பார்த்தா கஸ்டமராக தெரியலையா உனக்கு? நான் இளநீ தாம்மா வாங்க வந்தேன்.
இளநி பெருசாக வேணுங்கிற எடுத்து கொடு வெட்டி தரேங்கிற, அது இல்லை நம்ம கடை இளநி மேலேயே கண்ணு வைக்கிற.
தண்ணி நிறைய இருக்குதான்னு பார்க்குறேன்.
தண்ணி நிறையா இருக்கு, கூவாத்து தண்ணியை கொண்டாந்து ஊற்றி நிறையா குலுக்கி தரேன்.
இது ஏன் அமுக்க மாட்டேங்குது, கல்லாக இருக்குது. அப்படியே அமுக்கி அமுக்கி பார்க்குறான்னு பார்த்தா
ஏ இதுனா மாம்பழம் நினச்சிட்டியா? திரும்ப பதமாக பக்குவமாக கை வச்சுட்டு இருக்க.
அதுமா ஏ இல்லை தடவி பார்த்தா தான் தெரியும் நாங்கள்.
எடு கையெடு நீ முதல்ல, உனக்கு எப்படி இளநி வேணும்?
சரி அதான் பார்க்குறேன்.
அதெல்லாம் வீட்டில் போய் உன் வீட்டு தென்னை மரத்தில் தடவு, இங்கே வந்து தடவாத, கிளம்பு.
எங்கள் வீட்டில் தென்னை மரம் தான், நாங்கள் ஏம்மா இளநீர் வாங்க வரோம்? ஏம்மா உங்ககிட்ட இப்போ இளநீர் வாங்குற மூடே போயிடுச்சு பழகுது. காலையில் உடம்பு சூடாகுது, ஒரு இளநீர் குடிக்கலான்னு பார்த்தா நீ பண்ணுற சூடு பெரும் கூடாகுது பழகுது.
நீ உடம்பு உனக்கு உடம்பு சூடு தணிக்கிறதுக்கு இப்போ என்ன சூடாக்கிட்டு இருக்க நீனு, வேற ஒன்றும் இல்லை.
நான் வண்டியோட தள்ளி போய் குடிச்சாதான் சரி வரும் பழகுது. நீ இருக்கிற பண்ணுறதுக்கு வண்டி எவ்வளோம்மா மொத்தமாக? அப்படியா
இருக்கிற இளநி 30 ரூபாய்க்கு கேட்க வந்துட்டு வண்டி கேட்குற நீனு. ஆ
சொல்லுமா, அது என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம். அது என்ன கிடக்குது, எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம ஊருக்குள்ளே பெரிய கழனிலாம் வச்சுருந்து நிறைய மரம்லாம் வச்சுருந்தாலும்
யோ சும்மா கடுப்பை ஏற்றிட்டு இருக்காத, நானே வியாபாரம் இல்லாமல் டென்ஷனில் நின்றுட்டு இருக்கேன். நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், அப்புறம் கிளம்பு நீ.
நீ விலையை சொல்லுமா, நம்ம வியாபாரம் பண்ணிடலாம். விலையை சொல்லுமா, ஏதாவது வியாபாரம் பண்ணிடலாம்.
என்ன வேலையை சொல்லு, நான் தான் சொல்லிட்டேன்ல, 70 ரூபா 80 ரூபா. உனக்கு எந்த இளநி வேணும் எடுத்து குடி, வெட்டி தரேன்.
தண்ணி வச்சுக்கிறியா குடிக்க?
இல்லை நானே கொடுக்குற குடி.
குடிக்க தண்ணி இருந்தால் கொஞ்சம் கூட.
தண்ணிலாம் இங்கே விற்கிறது இல்லை, போ அங்கே கடை இருக்குது பக்கத்தில்.
நம்ம இளநீர் விற்கிற தண்ணி விற்கிறது இல்லைன்ற தண்ணி நீ கூட வச்சுக்கிற குடிக்கிற தண்ணி குடுமான்னு கேட்டேன். ம் சரி, இருமா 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 இருமா, ஏம்மா கோவப்படுற?
யோ போ வந்துட்டேன். சும்மா நானே வியாபாரம் இல்லைன்னு காலையில் இருந்துக்கு ஒன்று மாதிரி ஒரு 2 பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்க, வியாபாரம் விளங்குன மாதிரி தான்.
நீ இந்த மாதிரி கோவப்பட்டேன்னு வச்சுக்கோ, வியாபாரம் நல்லா விளங்கும். போம்மா, நான் வேறு கடையை போய் போய்க்கிறேன். இப்படி ஒரு இளநீர் கேட்க வந்தால் அப்படின்னு கோச்சிக்கிற.
ஏன்னா 30 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு என்கிட்ட கடையே தடவு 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 தடவுன்னு தடவிட்டு இருக்கப்போ உனக்கு கொடுப்பாங்களா?
என்ன என்ன நான்லாம் கொடைக்கானல்லே வாங்கி குடிச்சேன், இப்போ பொள்ளாச்சியில் வாங்கி குடிச்சிக்கிறேன், சேலத்தில் வாங்கி குடிக்கிறேன்.
ஆ
20 ரூபா 30 ரூபா தான், அதுக்கு மேலே கிடையாது.
அங்கே கொடுப்பாங்க, இங்கே கிடைக்காது, கிளம்பு.
நீ என்னமோ 80 90ன்ற இளநீர் இப்போ இது நான் வாங்க சாப்பிடாத ஆளா போம்மா போம்மா, ஊரு வீட்டு எவ்வளோ கடை வச்சுருக்காங்க, போய் சாப்பிட்டுக்கிறோம்.
சென்னையில் 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு கொடுத்தா தலையில துணியை போட்டு தான் போகணும்.
போம்மா நீ.
கடையை வச்சா இதை வச்சான் வந்துட்டான் இவன்லாம் ஒரு மனுஷன்.
இல்லை போம்மா பேசுங்க, ரொமான்ஸே வரல.
வேலையும் சொல்லியும் பார்க்க தான் ஆள் டிப்டாப்பாக இருக்கானுங்க. ஒன்று ஒன்று ஒரு இளநி வாங்குறதுக்கு எப்படி பேசிட்டு போகிறான் பாரு. இவனை மாதிரி 4 கஸ்டமர் என் கடைக்கு வந்தாக்கா என் வியாபாரம் என்ன ஆகுது?